இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சுத்த தமிழ்லாம் பேச மாட்டேன். ஸோ இங்கிலீஷ் கலந்து தான் பேசுவேன். ஸோ தப்பா நினச்சிக்காதீங்க. நான் வந்து என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து மின்னல் கவிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துக்கிட்டேன். நான் கவிக்கோவை பத்தி தேடும்போது, நான் அவரை பத்தி பார்க்கும்போது, நான் நிறைய இடத்துல சர்ச் பண்ணும்போது அவரை பத்தி நான் என்னோட பார்வையில எப்படி தெரிஞ்சாரு அப்படின்னா, அவரு ஒரு ஸ்டேஜுக்கு பேச போனாலும் இல்ல அவர் எழுத போனாலும் அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறது இல்லை. ஸோ நானும் இன்னைக்கு அதிகமா ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ இந்த டைம் இப்போ கொடுத்துருக்க டைம்ல கொஞ்ச நேரம் மட்டும் நான் பேசிட்டு போலான்னு இருக்கேன். ஸோ கவிக்கோ அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா, ஆலப்பனை அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு நூலை வந்து வெளியிட்டு சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருந்தாரு. ஸோ அதுல இருந்து ஒரு சிறப்பான ஒரு கவிதையை உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு ஒரு விருப்பம், சரிங்களா? அதுல வந்துட்டு அவர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு, வானம் அப்படின்னு சொல்லிட்டு. வானம்னா வானத்துக்கும் அவருக்கும் உள்ள போட்டியை அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி என்ன கவிதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் எனக்கும் வானத்திற்கும் போட்டி நடந்தது. அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு இயற்கையோட அவர் போட்டி போறார். இயற்கையோட அவர், நம்ம மக்களோட மக்கள் போட்டி போடுவோம், ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம மாணவர்கள் மாணவர் போட்டி போடுவோம். பட் ஆனா இவரு கவிதை எழுதுறது இயற்கையோட போட்டி போட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. என்னன்னு கவிதை, நான் புன்னகை எடுத்து வைத்தேன், அது வைகரையை எடுத்து வைத்தது. நான் கண்ணீரை எடுத்து வைத்தேன், அது மலையை எடுத்து வைத்தது. நான் வியர்வை துளியை எடுத்து வைத்தேன், அது நட்சத்திரங்களை எடுத்து வைத்தது. நான் கோபத்தை எடுத்து வைத்தேன், அது வெயிலை எடுத்து வைத்தது. நான் காதலை எடுத்து வைத்தேன், அது நிலவை எடுத்து வைத்தது. நான் எண்ணங்களை எடுத்து வைத்தேன், அது மேகங்களை எடுத்து வைத்தது. நம்ம கவிதைகளை என்னென்ன பானையில காதலை பத்தி எழுதுவோம், கவிதையை வந்து இயற்கையை பத்தி எழுதுவோம், அது எல்லாத்தையுமே ஒப்புமையா ஒரே இடத்துல ஒரே கவிதையில இயற்கையோட போட்டி போட்டு ஒரே கவிதைக்குள்ள எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணியிருப்பாரு. சோ அடுத்த லைன் என்னன்னா, நான் எண்ணங்களை எடுத்து வைத்தேன், அது மேகங்களை எடுத்து வைத்தது. நான் எழுத்தை எடுத்து வைத்தேன், அது மின்னல்களை எடுத்து வைத்தது. நான் பேச்சை எடுத்து வைத்தேன், அது இடியை எடுத்து வைத்தது. நான் கவிதையை எடுத்து வைத்தேன், அது வானவிலை எடுத்து வைத்தது. நான் உறக்கத்தை எடுத்து வைத்தேன், அது இருளை எடுத்து வைத்தது. நான் சந்தேகங்களை எடுத்து வைத்தேன், அது கிரகங்களை எடுத்து வைத்தது. நான் பெருமூச்சை எடுத்து வைத்தேன், அது புயலை எடுத்து வைத்தது. இயற்கையோடு இவ்வளோ பெரிய ஒரு எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணி இயற்கையோடு ஒரே கவிதைக்குள்ள அடக்கிய முதல் கவிஞர் இவர் தான் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, சிலம்பொலி அப்படிங்கிற வந்து சொல்றாரு, கவிக்கோ அப்துல் ரஹ்மானோட பேச்சும் எழுத்துமே என்ன அவரு நம்ம வழி நடத்து, நமக்கு ஒரு கவிஞனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கவிக்கோ கிட்ட இருக்கு. அவரோட புத்தகத்தை வாசிச்சா போறோம், அவரோட எழுத்துக்களை நம்ம கேட்டா, அவர் பேசுற வார்த்தைகளை கேட்டா போதும், அவ்வளவு கவிநயத்தோட இருக்கும். அவரை பின்பற்றி ஒவ்வொரு கவிஞரும் அவரோட அவங்கள வளர்த்துக்கிறதுக்கு அவரு ரொம்ப பெரிய உதாரணம்னு சொல்லலாம். இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த, பேச வாய்ப்பளித்த அனைத்தும்.